அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி மீது லஞ்ச ஒழிப்புத்துறை FIR. மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர வைக்கும் பின்னணி. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். அதிமுக 2014 to 21 ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சராக பதவி ஏற்றுட்ட பிறகு எடப்பாடிக்கு அடுத்து மிகவும் சக்தி வாய்ந்தவர் வேலுமணி. கோயம்புத்தூர் மாவட்டத்தை அவர் கண்ட்ரோலில் வச்சுருந்தார். எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 11 தொகுதிகள், 10 தொகுதி அதிமுக இருந்தது, ஒரு தொகுதி கோயம்புத்தூர் தெற்கில் பாஜகவின் வானதி சீனிவாசன் வந்தாங்க. 11 தொகுதியும் அதிமுக கூட்டணி தான் ஜெயிச்சது. சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி இருக்கிற சேலம் மாவட்டத்தில் கூட அவர் வெற்றி இல்லை. அந்த அளவுக்கு மிக வெற்றியை பெற்றவர் வேலுமணி. அதுக்கடுத்து ஒரு தடவை ஸ்டாலின் கோயம்புத்தூருக்கு போகும்போது, ஏன்னா ஸ்டாலினுடைய குறிய கோயம்புத்தூர் தான் இப்போது. ஏன்னா 11 தொகுதிக்கு 11 தொகுதி இழந்தது தாங்கிக்க முடியல. கொங்கு மண்டலத்துக்கே கவனம் இருக்குது, அது இல்லாமல் கோயம்புத்தூர். அந்த சமயத்தில் ஸ்டாலின் கோயம்புத்தூர் போகும்போது 10 எம்எல்ஏக்களும் ஆப்சண்ட் ஆனாங்க, அதிமுக எம்எல்ஏக்கள். அந்த சீட்டெல்லாம் அப்படியே காலியாக தான் இருந்தது, மீடியாலாம் வந்தது. அவ்வளோ பவர்ஃபுல் வேலுமணி. மேலும் அவர் வீட்டுக்குள்ள முன்னாடி லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடு போகும்போதெல்லாம் பெரிய அளவில் கூட்டம் தானாக வந்தது. அது அப்புறம் இதெல்லாம் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணவர். அவருக்கு இப்போது சிக்கல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மினிஸ்டராக இருந்தார் இல்லையா, உள்ளாட்சித்துறை பல விஷயங்கள், அந்த கான்ட்ராக்ட் இதுக்கெல்லாம் அவர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏற்கனவே ரைடு போட்டு இப்போ FIR file பண்ணியிருக்கு. அது மேலே சார்ஜ் ஷீட் போட்டு அதெல்லாம் அப்புறம் எப்படி கோர்ட்டில் போகும்னு தெரியும். அவ்வாறு இருக்க இப்போ எடப்பாடி உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறதா தான் தகவல்கள் வருகின்றன. காரணம், வேலுமணி என்ன பண்ணார், வேலுமணி தலைமையில் முன்னாள் அமைச்சருங்க சேர்ந்து அதிமுகவில் இருந்த விலக்கப்பட்ட அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கணும்லாம் சொல்லியிருந்தார். யார், ஓபிஎஸ், டிடிவி எல்லாரையும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் தான் 2026 தேர்தலில் திமுக கவுண்டர் கொடுக்க முடியும்னு சொன்னார். ஏன்னா இப்போ அதிமுக நாளுக்கு நாள் சுருங்கிட்டே இருக்குது. கோயம்புத்தூர் பெல்ட்டில் தான் இருக்குது, கொங்கு மண்டலத்துலாம் மட்டும் சேலம் இன்னும் 2 மாவட்ட கட்சியாக மாறிடும் போல் இருக்கு எடப்பாடி இருக்க பகுதியில் மட்டும். அதனால் என்ன பண்ணுவாங்க, திமுக அரசு வேலுமணி அடக்கிறதுக்கு சில விஷயங்கள் செய்ய தான் செய்வாங்க. அரசியல்னால் அதுதானே. ஆனால் இல்லை, உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது எடப்பாடி. காரணம், இவர் அந்த 6 முன்னாள் அமைச்சர்களை கூட்டுன்னு போய் இந்த பேசுனது எடப்பாடிக்கு ஒத்து வராது. காரணம், ஓ பன்னீர்செல்வம், அதுக்கடுத்து டிடிவி எல்லாம் வந்தாக்கா, இவர் இப்போ பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பொதுச் செயலாளராக, சாரி, ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், முன்னாடி அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், இவர் இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இருந்தார். டிடிவி இவங்களுக்கெல்லாம் விட பவராக இருந்தவங்க ஒரு காலத்தில். அப்படி இருக்கும்போது எப்படி செட் ஆகும்? தனக்கு போட்டியாக யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் அரசியல். எடப்பாடியும் அதை தான் நினைக்கிறாரு. ஆனால் வேலுமணி கட்சி நலனுக்காக இந்த மாதிரி பேசினா எடப்பாடிக்கு கட்சி நலனா முக்கியம், தன் பதவி தான் முக்கியம். இதுதான் எடப்பாடியுடைய மகிழ்ச்சி. இப்போ இவர் லாக் ஆகிட்டா இவருடைய செல்வாக்கு போயிடும். ஆனால் என்றைக்கா இருந்தாலும் இவர் தான் பொதுச் செயலாளர், இவருக்கு போட்டியாக இருக்கவர் காணாமல் போயிட்டாருன்னா எடப்பாடி நினைப்பார்.
அவ்வாறு இருக்கும்போது உண்மை அதிமுக தொண்டர்கள் வருத்தப்படுறத நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு டிடிவி கட்சி என் ஏரியாவில் டிடிவி கட்சி கம்மி. சோளிங்கர் தொகுதியில் மட்டும் கோபால் மகன் இருக்கார், அவர் எக்ஸ்எம்எல்ஏ. அவருடைய ஆட்கள் அவர் கொஞ்சம் டீம் வச்சுருக்காரு. பட் சோளிங்கர் எம்எல்ஏ தொகுதியில் கொஞ்சம் சக்தி வாய்ந்தவர். இங்கே ஓபிஎஸ்க்கும் கம்மி. அவர்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லாம் எனக்கு வருது. அவர்களே ரொம்ப சோகத்தில் தான் இருக்காங்க. யார்? ஓபிஎஸ், டிடிவி போன்ற இதை சார்ந்தவர்களே. அதிமுக இது அடி. ஆனால் அதிமுக தொண்டர்கள் வருத்தப்பட எடப்பாடி மகிழ்ச்சி அடைய எங்கே செல்கிறது அதிமுக? நன்றி, வணக்கம்.